ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பச்சைப்பயிறு குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளோட சேனலில் வந்து டிஃப்ரெண்ட்டான டிஷ் நிறைய போட்டிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் எல்லா வீடியோவும் வரும். முழுசாக பாருங்கள் வீடியோவை. இப்போ வந்து எப்படி வந்து பச்சைப்பயிறு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஏதாச்சும் பூச்சி தூசுக்குது இருக்குதான்னு பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு கழுவு வேண்டாம், அதை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா வறுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வளவளப்பு இருக்காது. இல்லைனாக்கா வளவளப்பு இருக்கும். அதுக்காக தான் வறுக்கிறது. வறுக்கணுன்னா ரொம்ப இல்லை, லைட்டாக சூடு பண்ணுற மாதிரி வறுத்திங்கன்னா போதும். ஏன்னா ஒவ்வொருத்தங்க அப்படியே போட்டு இது பண்ணுவாங்க. ரொம்பவும் இது பண்ணிக்கிட்டிங்கன்னா கலர் மாறிடும், பச்சை பயிர் குழம்பு மாதிரி இருக்காது. அதனால் லைட்டாக அப்படியே சூடேறின அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும், கொஞ்சம் வளவளப்பு இருக்காது. இப்போ நல்லா ஓரளவுக்கு சூடேறிடுச்சு. இப்போ 1/4 கிலோ தான் நம்ம எடுத்திருக்கோம். 1/4 கிலோவுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. இப்போ போதும், இது நல்லா ஆறட்டும். பச்சை பயிறு ஆறுந்தனையும் அதுக்குள்ளே இந்த குக்கரில் வந்து தண்ணி ஒரு 4-5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். 5 டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஆறட்டும் பச்சை பயிறு. இப்போ பச்சை பயிறு ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை போட்டுக்கலாம். அது கூடயே பூண்டு ஒரு 10 பல்லுக்கிட்ட, வரமிளகா, சீரகம் ஒரு ஸ்பூனு, மஞ்சள், உப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். வேறு எதுவும் போட வேண்டாம். இதை மட்டும் போட்டு மூடி போட்டு ஒரு 4-5 விசில் விட்டுக்கலாம். 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது பருப்பு வந்து 5-6 விசில் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. கடையவே தேவையில்லை. இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இது பண்ணி விட்டு மசிச்சு விட்டு தாளிச்சுக்கலாம்.
இப்போ ரொம்ப கெட்டியாக இருந்தது, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றின்னு பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை தாளிச்சுக்கலாம். நல்லா மசிச்சாச்சு, போதும் இந்த அளவுக்கு மசிச்சாலே. இப்போ தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி அகலமான தவாவை வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து தாளிக்கிறதுக்கு அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொடிட்டோம். இப்போ அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி 2 பொடி பொடியாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வரமிளகா 6 எடுத்துருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம். இது தாளிச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை வந்து பாதி மட்டும் போட்டுக்கலாம். வரமிளகாயும் பாதி மட்டும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை வந்து ஃபுல்லும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும். பெரிய வெங்காயம் இதுக்கு அந்த பருப்புக்கு மாதிரி பெரிய வெங்காயம் போட வேண்டாம். இதுக்கு வந்து பச்சை பயிருக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து சாம்பார் பொடி வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைனாலும் விட்டுறலாம். அது உங்களோட ஆப்ஷன் தான். நான் வந்து சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி வந்து அதுலேயே போட்டு வேக வைப்பாங்க, அதை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தாளிக்கையில் போட்டு இது பண்ணிங்கன்னா, அதுக்காக தான் பொடி பொடியாக குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கு, பெருசு பெருசாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூனு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து மீதி இருக்க இந்த வரமிளகா, கருவேப்பிலை, தக்காளி இதை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் வதங்கினாவே போதும், கலர் மாறாமல் இருக்கும். அது கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி போட்டிருக்கேன் நான். போதும். இப்போ வந்து குழம்பு ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கணும். அதுலேயே தண்ணி இருக்கும். ஆனால் இதில் தண்ணி வந்து இல்லை, அதனால் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணியை ஊற்றிக்கலாம். இல்லை சூடு பண்ணி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கிங்க. நான் பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். ஆறுச்சுன்னா கெட்டியாயிரும். இந்த அளவுக்குனாச்சும் இருக்கணும் குழம்பு. கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பச்சை பயிர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. மறக்காமல் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம். Thank you.